திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் டொயோட்டா ஷோரூம் தாண்டின உடனே வெட்டுப்பட்டான் குட்டை அப்படிங்கிறது பஸ் ஸ்டாப்பு. அங்கே இறங்கி நேராக உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. முத்துக்குமார சுவாமி கோவில்லையே நம்ம ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதுலேயே வந்து நம்ம ஸ்கேனிங் வச்சுருக்கோம். அதுலேயே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுலேயே அட்ரஸ் போட்டிருக்கோம். எல்லாமே அதில் தெளிவாக பண்ணியிருக்கோம். நீங்கள் மேப் ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணிங்கனாலே அது வந்து உங்களை கொண்டு வந்து லொக்கேஷனில் கொண்டு வந்து விட்டுரும். நம்ம கோமடம் அங்கே இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். கோபூஜைக்கு நீங்கள் பதினோரு மாட்டுக்கு உணவளிப்பதாக இருந்தால் நீங்கள் இப்போ முன்னாடியே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பரும் அதில் கொடுத்துருக்கோம். பதினோரு மாட்டுக்கான உணவு இல்லை நீங்கள் ஏதாவது தவிடு வேறு ஏதாவது கொண்டக்கல்ல வேறு என்ன நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடியே சொல்லிடுங்க. கோபூஜை உங்களுக்கு தேவைப்பட்டால் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். கோபூஜை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது நீங்களே வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம வந்து எதையும் நம்ம வந்து வாங்கிட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பண்ணுறதில்ல. தேவைப்படுவோருக்கு வாங்கி வச்சிடுறாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் வாங்கி வச்சிருங்க, இல்லை ஐயரை வாங்கிட்டு வந்துட சொல்லுங்கள், நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையும் மக்களுக்கு வந்து பாதகம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போகணுங்கிறதான் என்னோட ஆசை. இவங்க வந்து எல்லா பொருளும் அவங்களே வாங்கி பூஜை பண்ணுறாங்க, நான் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குமோ அதுக்கெல்லாம் நம்ம போகவே இல்லை. இந்த கோமடம் நடத்துவதே மக்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான்.